வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா Meen Polichathu. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வாழை இலையில் நம்ம ஊரில் வந்து எப்படி ஃப்ரை பண்ணி எடுப்போமோ அதுதான் ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு வீட்டிலே செஞ்சிடலாங்க. இது வந்து பெரிய பெரிய ஹோட்டலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இது பெருசாக செய்வாங்க. ரொம்ப சிம்பிளாக நம்மளே வீட்டில் செஞ்சிடலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கண்ணாடி பாறை மீன் வந்து நல்லா பெரிய மீனாக ரெண்டு மீன் எடுத்திருக்கேன். அதை உள்ளே எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி சென்டர்ல எல்லாம் கோடு போட்டு எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பல் ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு, அதோட பார்த்திங்கன்னா ஜீரகம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. இப்போ இதோட வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். இதோடவே உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டோட ஃப்ளேவரும் அந்த ஜீரகத்தோட ஸ்மெல்லு தாங்க இந்த மீனுக்கு ரொம்ப நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்க போகுது. இதோட வந்து அரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூனும் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூனும் சேர்த்துருக்குறேன். இதோட பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் விட்டுருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் சப்போஸ் உப்பு வே பத்துதா பத்தலையான்னு இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இதோட பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் போல் பச்சை எண்ணெய், காயாத அந்த எண்ணெயை வந்து விட்டு அதையும் இதோட சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்படி பிசைகிறப்ப பார்த்திங்கன்னா உங்களுக்கு மசாலா வந்து இந்த மீனோட நல்லா ஜெல்லாகி ஒட்டுறக்கு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ந ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மசாலா வந்து எல்லாம் நல்லா கலந்தாச்சு. பாருங்கள், மீன் வந்து சென்ட்ரல் நல்லா கீர் போட்டுக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அங்கங்கே கீரல் போட்டால் தான் அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கும். ஏன்னா மீன் பெருசாக இருக்கிறாங்காட்டி உங்களுக்கு உள்ளே எல்லாம் மசாலா ஸ்டஃப்பாக இருக்கணும். இந்த மீனை வந்து இப்படி நல்லா மசாலாவில் வந்து நல்லா பொறுமையாக தடவுங்க. ஏன்னா சும்மா போட்டு பெரட்டி எடுத்தீங்கன்னா ஒரு பக்கம் மசாலா சேரும் சேராது. அதனால் உள்ளே எல்லாம் உள்ள மசாலாவெல்லாம் ஸ்டஃப் பண்ணி நல்லா வைங்க. அப்போ தான் வந்து நல்லா காரமாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நார்மல் மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். நல்லா வந்து உங்களுக்கு இன்னியும் கொஞ்சம் நல்லா கலர் வேணுங்கிறவங்க ஒரு ஸ்பூன் போல் காஷ்மீர் மிளகாத்தூளும் சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம். நான் வந்து நார்மல் மிளகா தான் எடுத்திருக்கேன். நல்லா காரமாக அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஃப்ளேவரோட ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி வந்து ரெண்டு மீனையும் நல்லா பெரட்டி ஒரு மணி நேரம் போல் அந்த மசாலாலாம் ஊற வைக்கலாம். எந்த அளவுக்கு மசாலாவில் ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உள்ளே எல்லாம் மசாலா இறங்கி நல்லா அதோட டேஸ்ட்டும் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வேக வச்சு எடுக்க போகிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப அடுப்பை வந்து சிம்மில் வச்சு ரொம்ப பொறுமையாக தான் நம்ம வந்து வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள், மசாலாலாம் ரெண்டு மீன்லேயும் நல்லா தடவி எடுத்தாச்சு. அந்த கீரல்குள்ளேயெல்லாம் மசாலா போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ளே இறங்கும்.
அதே மாதிரி உப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம நார்மலாக இருக்கிறத விட ஒரு பாயிண்ட் நல்லா தூக்கலாகவே உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் இது வந்து பொரு இந்த இலையில வச்சு நம்ம பொரிச்சு சாப்பிட்றப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் போல் மீனை வந்து ஊற வச்சாச்சு. இப்போ வந்து இலையை எடுத்து வாழை இலையை வந்து லைட்டாக எண்ணெய் தடவி அதை வந்து அடுப்பில் வந்து கொஞ்சம் காட்டிக்கலாம். அப்போ தான் இலை வந்து உங்களுக்கு மடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக அந்த ஸ்டிஃபாக இல்லாமல் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி சென்டரில் இருக்கிற தண்டை வந்து கொஞ்சம் போல் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு இலையும் தீயில வாட்டி எடுத்துக்கலாம். இந்த இலைக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா தண்டு ஒரு தண்டு இருக்குமில்ல, அதை வந்து சைட் கட் பண்ணிடுங்க. இப்போ மீன் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இலைக்கு நடுவில் அந்த மீனை வச்சிடலாம். வச்சுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு ரெண்டு துண்டுமே, பச்சை தக்காளி வந்து ஒரு ரெண்டு துண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதை வந்து இதோட வந்து மேலால் வச்சிடலாங்க. ஆல்ரெடி மசாலாவில் வந்து நான் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு தான் அந்த மசாலா வச்சுருக்கேன். அதனால் இந்த இதில் வந்து நீங்கள் எலுமிச்சம்பழம்லாம் வைக்க வேணாம். சப்போஸ் நீங்கள் பொரித்து எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம வந்து இலையை வந்து நல்லா மடித்து நார் போட்டு நம்ம கட்டிடலாம். ஃபஸ்ட்டு மேலே நாலு கார்னரையும் மடித்து நீங்கள் இது பண்ணுற மாதிரி கட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ளே வந்து மசாலாலாம் உள்ளே போய் நல்லா வேகும், உங்களுக்கு வெளியே வராது. இப்போ இலையை நல்லா மடித்தாச்சுங்க. இப்போ போட்டு கட்டியாச்சு. இப்போ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டு காய வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் விட்டு காய வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து மேல் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நீங்கள் வந்து சிம்லேயே வைங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடுங்க. ஏன்னா மூடியில் போட்டு வேகிறப்ப அந்த ஆவியில் வந்து உங்களுக்கு உள்ளே இருக்கிற மசாலாலாம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணி மறுபடியும் அஞ்சு நிமிஷம் போல் வந்து ரெண்டு பக்கம் போட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். இதே மாதிரி இன்னொரு மீனையும் நம்ம செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் மீனுக்கு அடியில் வச்சுருக்கேன் இதை. ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை பட்டு வச்சு அதுக்கு மேலே மீன் வச்சு இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இதையும் நாலு கார்னரில் க்ளோஸ் பண்ணி அதுக்கப்புறம் நார் போட்டு கட்டி எடுத்து வச்சுருங்க. நம்ம மூடி போட்டு வேகிறப்ப என்ன ஆகுனா ஆவியில் ஆல்ரெடி கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணதுக்கப்புறமும் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் அந்த இலை நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிரும். அதனால் நம்ம இதை வந்து சிம் சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக தாங்க சமைக்கணும். ஏன்னா ஒன்று ஒன்றா போட்டு தான் எடுக்க முடியும். இப்போ போட்டு இதையும் மடித்து நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இது நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து மூடி ஓப்பன் பண்ணி அதையும் நல்லா வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், அந்த தண்டே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்படி மீன் செஞ்சிங்கன்னா அதோட ஓப்பன் பண்ணுறப்போ அந்த வாசமே ரொம்ப நல்லா இருக்குது. அது இல்லாமல் அந்த தக்காளி வெங்காயம் நல்லா நல்லா ஜூஸியாக வெந்திருக்குது. பாருங்கள் எப்படி நல்லா தக்காளி வெங்காயமெல்லாம் கரைஞ்சி அப்படியே அந்த மீனோட ஜெல்லாகி நிற்கிது அப்படின்னு. இப்படி இருக்கிற ஸ்டேஜில் அந்த மீன் எடுத்து சாப்பிட்றப்போ டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ Meen Polichathu ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதோட வேணும்னா மேலால் லெமன் விட்டு பிழிஞ்சு சாப்பிடுங்க. இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போவுமே என் பையன்தான் டேஸ்ட் பண்ணி பார்ப்பான். இந்த ஃபுல் மீனுங்கிறங்காட்டி இதை வந்து என் பொண்ணு சாப்பிட்றா. அவளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே பிடிக்கும். அது இல்லாமல் இதில் வெறும் சென்டர் முள் தான் இருக்குங்கிறங்காட்டி அவள் எடுத்து டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு அதுக்கப்புறம் என் பையனும் டேஸ்ட் பண்ணி சாப்பிட போகிறான். இப்போ வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து இதில் அடிக்கடி நான் செஞ்சு கொடுப்பேன். ஆனால் இது என் புள்ள வந்து அதை வெங்காயத்தோடு அந்த தக்காளியோடு சேர்த்து சாப்பிட்றா. அவளுக்கு ரொம்பவே இந்த டேஸ்ட் பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.